அங்கே பார்த்தீங்களா, எங்கள் ஊர் தெப்பக்குளங்க. எங்கள் செல்லாண்டியம்மன் இங்கே இருக்குது. எங்கள் சாமி செல்லாண்டியம்மன் கோவில் தெப்பக்குளம். இங்கே தான் கரகத்துக்கு தண்ணி எடுப்பாங்க, முளைப்பாரிக்கு தண்ணி எடுப்பாங்க, பொங்க வைக்க தண்ணி எடுப்பாங்க. எல்லாத்துக்குமே இந்த தண்ணி தாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு 7 வருஷம். நாங்கள் சின்ன பிள்ளைன்னு நினைக்கிறேன். 17 வருஷமாக எனக்கு இப்போ 26 வயசாயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தாங்க நெம்பிருக்கு எங்கள் தெப்பக்குளம். நிறையா தண்ணி கிடக்கு. நான் கூட கொஞ்சம் தான் கிடக்குன்னு நினச்சேன். இதில் போர் வேறு போட்டிருக்காங்க. நான் அந்த பைப்பு தெரியுதா, இங்கே தான் போர் போட்டு பைப் வச்சுருக்காங்க எங்கள் தெப்பக்குளத்தில். தண்ணி நிறையா இருக்குதுங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், துளசி வீடியோவில் கூட உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இதுதாங்க எங்கள் செல்லாண்டியம்மன் கோவில் தெப்பம். தண்ணி நிறையா இருக்குங்க பாருங்கள். அதை காமிக்கிறேன். இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பாருங்க, இப்படி கால் வைக்கிற இடத்துல இருந்து எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நிறையா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் வத்திருச்சு. போன வாரமே அதுலலாம் தண்ணி ஓடுச்சு. இந்த சைடு தான் போகும் தண்ணி. இதில் தான் கிடந்துச்சு, நிறையா கிடந்துச்சு.